நீங்க வந்து நீங்க கடையில வாங்கி சாப்பிட்றதை விட வீட்லயே நீங்க எப்படி அவ்வளவு அருமையா ஜவ்வரிசி வத்தல் போடுறதுங்கிறது தான் ஒரு வீடியோங்க. இந்த ஜவ்வரிசி வத்தல் இது வந்து மாவு ஜவ்வரிசியா இருந்தாலும் சரிங்க, அப்புறம் நைலான் ஜவ்வரிசியா இருந்தாலும் சரிங்க, பாயசத்துக்கு பண்ணோம்ல அதுவா இருந்தாலும் சரிங்க. இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கிறோம். ஊற வச்சு அரைக்கலாம் வேணாம். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு ஊறுனா மட்டும் போதுங்க. ஊற வச்சு இது பாத்தீங்கன்னா ஒரு கிலோ ஒரு கிலோ நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வச்சு நல்லா களைஞ்சிட்டு அப்படியே நம்ம இதை எடுத்து கூழ் காய்ச்சிடலாம். இது கிட்டத்தட்ட நல்லா ஊறட்டும், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊறட்டும். அப்படியே எடுத்து ஊற வச்சு கூழ் காய்ச்சறது எப்படின்றத பார்த்துடலாம். வேக வைக்க இதெல்லாம் வேணாம், வேக மட்டும் வச்சா போதும். சில பேர் அரைச்சி போடுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாம ஈஸியா எப்படி போடுறதுங்கிறதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஈஸியா பண்றதே கஷ்டமா தெரியுதுன்னு சொல்றீங்க. அப்ப கொஞ்சம் கஷ்டமான வேலையும் ஈஸியா எப்படி சொல்லி கொடுக்கறதுங்கிறதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ரொம்ப ஈஸியாவே செஞ்சிடலாம், ஏன்னா கஷ்டமான வேலையா நினைக்க வேணாம். நிழல்லே கூட உணர்த்திடலாம். இப்போ இதை ஊற வச்சிடலாம். ஊற வச்சோடனே இது ஊறி எப்படி நம்ம இதை கூழ் காய்ச்சி கா காய போட்டு எப்படி வறுத்து சாப்பிட்றது வரைக்கும் இந்த வீடியோல நான் சொல்லிடுறேன். எந்த ஜவ்வரிசி வேணாலும் வாங்கிக்கலாங்க. இது எதுக்கு போடணும்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஒரு வாட்டி, இட்லி நல்லா சாஃப்டா வரும் இந்த மாதிரி போட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த இந்த அந்த மாவு ஜவ்வரிசி தான் இதுங்க. வச்சு இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ஊத்திடலாம். கவனமா மேல எதுவும் சிந்திராம போடலாம். ஆனா அது கொஞ்சம் க கொஞ்சம் ரொம்ப வேலையா இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக வேண்டி குக்கர்லயும் வச்சிடலாம். இது நீங்க அப்படியே நீங்க இதை நல்லா கிண்டி விட்டு குக்கர்ல கூட வச்சிடலாம். இப்ப இதை அப்படியே கிண்டிடலாம். இப்ப இனிமே வந்து இப்போதைக்கு வந்து அடுப்பை வேகமா வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு கடைசியா மட்டும் அடுப்பு சிம்ல வச்சா போதும். இப்போ இதை நல்லா அப்படியே கிண்டிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து போக போக வந்து நல்லா திக்காயிரும். நம்ம பாயசம் ரெடி பண்றோம்ல அந்த அளவுக்கு தாங்க. ஒரு ஒருத்தருக்கு இந்த சில பேருக்கு சில டேஸ்ட்டுங்க. ஜவ்வரிசி வத்தல் வந்து ரொம்ப ஈஸியா தான் பண்ணிடலாம். ரொம்ப பெரிய கஷ்டம்னு நினைச்சிட்டு இருக்கோம்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கேங்க. இது வந்து நம்ம வெயில் இருக்கும்போதே தான் போடணும் அப்படின்லாம் இல்லை, நிழல்லையே கூட உணர்ந்துரும். ரெண்டு நாள்லயே நீங்க வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரே ஒரு ஓரமா கூட நீங்க இதை போட்டு வச்சீங்கன்னாலுமே அப்படியே ஈஸியா ஒரே நாள்லயே உணர்ந்துரும் ஈஸியா காத்துலயே.
இது நல்லா ஓரளவுக்கு பாதிக்கு மேல ரெடி ஆயிடுச்சு. இப்ப இது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுறேன். உப்பு நீங்க எப்ப வேணாலும் முன்னாடியே கூட போடுறதுனா போட்டுடலாம். ஆனா என்னன்னா உப்பு வந்து நிறைய இருக்கிற மாதிரி பாத்திரக்கூடாது. நம்ம மிச்சத்துக்கெல்லாம் வந்து சரியா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா இதுல மட்டும் ஒரு பாயிண்ட் உப்பு கம்மியா இருக்க மாதிரி தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் இதை போடணும். இப்ப நான் அதே அளவு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். எதுக்கும் மறுபடியும் இன்னொரு வாட்டி இன்னொரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு கரைஞ்சோன்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு. பாத்தீங்களா உங்களுக்கு நல்ல கண்ணாடி மாதிரி நல்லா ஃபுல்லா எல்லாமே வெந்துருச்சு. அதாவது எழுபத்தஞ்சு சதவீதம் அந்த கஞ்சி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உள்ள ஜவ்வரிசியும் முத்து முத்தா இருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நல்லா இதாயிரும். ஆனா இதை விட வேணாம் அப்படி தோணுச்சுன்னா நீங்க அரைச்சு போட்டுக்கணும். இது வந்து டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குங்கிறதுக்காக வேண்டி நான் இதே மாதிரி செஞ்சிருக்கேங்க. இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். இது பாத்தீங்கன்னா கருவேப்பிலை. இது பாத்தீங்கன்னா இந்த மிளகா விதை, அதை மட்டும் எடுத்து போட்டுருக்கோம். ஏன்னா இது கலர் ஆயிரும்ன்றதுக்காக வேண்டி நான் காரத்துக்காக வேண்டி இதை மட்டும் சேர்க்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் நீங்க போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் அரைச்சு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயை கொர கொரன்னு லைட்டா ரெண்டு ஓட்டு ஓட்டி போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். நீங்க இல்ல மிளகாயவே நீங்க நுணுக்கி போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். மிளகாய் அதாவது வெறும் வர மிளகாயை மட்டும் போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுனா இதே கலர்லயே இருக்கும். அதுக்காக வேண்டி நான் இதே மாதிரி போடுறேன் உங்களுக்கு. இதுலயே கலர் கலராகவும் இருக்குங்க. நம்ம கலர் வேணும்னா நீங்க ஃபுட் கலர் சேர்த்துட்டு கலர் கலரா போட்டுக்கலாம். நிறைய ஜவ்வரிசி வத்தெல்லாம் ஆஹ் போடுறதுலாம் கலர் கலரா சில பேர் கலரா வேணும்னு சொல்லி எல்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் ஃபுட் கலர் சேர்த்து போட்டுக்கலாம். இது அவ் அவ்வளவுதான், ரொம்ப ஈஸி. இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காஞ்சோன்னா இன்னும் கொஞ்சம் ஆறணும்னா இன்னும் திக்கா வரும் பாருங்க. நல்லா அருமையான ஒரு கலர் பாருங்க. ஒரு ஒரு வத்தலும் அப்படி பார்க்கும்போதே பார்த்தோன்னே அப்படி இருக்கணும்னு தோணும்ல, அந்த மாதிரி நம்ம செய்யறது. அதுக்காக தான் இது செய்யறேன். இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்குங்கிறதுக்காக இதை மாதிரி செஞ்சிருக்கோங்க. சரிங்களா? அவ்வளவுதான். இந்த இதை இப்ப பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஆற வச்சுட்டோம். கொஞ்சம் நல்லா அப்படியே முடிச்சு முடிச்சாதான் இருக்குது. கொஞ்சம் நல்லா முன்னாடி போட்டதை விட கொஞ்சம் நல்லா நல்லா ஊறி இந்த அளவுக்கு வந்துருச்சுங்க. இப்ப நம்மளுக்கு எந்த என்ன அளவுக்கு வேணுமோ அதே அளவுக்கு நம்ம வந்து இது வந்து சீட்டுங்க. இது வத்தல் சீட்டுன்னு சொல்லி கடையில கேட்டா கிடைக்குதுங்க. கரெக்டா இதே அளவுக்கே வந்துரும் உங்களுக்கு. சப்போஸ் இல்ல உங்களுக்கு அளவா வேணும் அப்படின்னு தோணுனா இந்த மாதிரி வத்தல் கூட வச்சுக்கோங்க. சில நேரம் கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் இலகிரும், சில இதெல்லாம் இலகிரும். இது கொஞ்சம் நொச்சு வேலை தான். ஆனா இது கரெக்டா மிஷின் கட்டிங் மாதிரி வருங்க. கரெக்டா இதே மாதிரியே வச்சு வச்சு எடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்கு மிஷின் கட்டிங் மாதிரி வருங்க. உங்களுக்கு இதை விட அழகா வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க இந்த மாதிரி வச்சுட்டு இதை திரும்ப மறுபடியும் எடுத்துட்டு இதே மாதிரியே வச்சுக்கலாம் உங்களுக்கு தேவைன்னா. இப்ப பாத்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுது பாருங்களேன், ஒரு அளவா இருக்குல்ல, அதுக்காக தான். சில பேர் வந்து கொஞ்சமா போடுறோம் ஃபினிஷிங் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. நான் அப்படி நினைக்க மாட்டேன், வேலை முடிஞ்சா போதும் அப்படின்னு. ஏன்னா நிறைய போடுவோம்ல, அதுக்காக தான் சொல்றேன். உங்களுக்கு நீங்க கொஞ்சமா போடுறதா இருந்தா இந்த மாதிரி கூட நீங்க வச்சுக்க, அந்த மாதிரி வலையில வச்சு வச்சு மறுபடியும் மறுபடியும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், இதுக்கு இதுக்கு ஒரே அளவா இருக்கும். இது பாத்தீங்கன்னா இதே மாதிரி இருக்கும்.
இதே மாதிரியே நெடுவலும் போட்டுடலாம். இது வந்து நீங்க வந்து துணியில போடுறதுனாலும் போடலாம். ஆனா துணியில போட்டீங்கன்னா நல்லா காஞ்சோன்னே எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஜவ்வரிசி வத்தல் மட்டும், அதுக்காக தான் சொல்றேன். நிழல்லையே கூட உணர்த்திடலாம் இதை. நீங்க எந்த மாதிரி வேணாலும் நீங்க நிழல்லையே கூட உணர்த்திடலாம். பாருங்க இவ்வளவு அழகா வந்துருச்சு பாருங்க. இதை எடுத்து இப்படியே போட்டு எடுத்து வைக்கும்போது கரெக்டா. இப்ப இதே மாதிரியே எல்லா வழி நெடுகளும் போட்டுட்டு இதை உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டிடுறேன். வத்தல் எடு வளையல மறந்துட்டு வச்சுட்டேன். வளையல்லாம் இனிமேல் வைக்க மாட்டேன், சும்மாவே எடுத்து வச்சு வச்சுட்ருவோம். டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுடலாம் கரெக்டான அளவா. ஓகே, எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான், முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். நான் மட்டும் வைக்கல, இந்த வளையல தம்பிங்க ரெண்டு பேரும் எடுத்து எடுத்து வச்சாங்க. நான் மட்டும்தான் இதை இதை மட்டும் இதை அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். சரிங்களா? ம் காட்டிடுறேன். அவ்வளவுதான், இப்ப போட்டு முடிச்சிட்டோம். இப்ப நல்லா காஞ்சோடனே பாத்திரலாம். வெயில்ல தான் போடணும்னு அவசியம் இல்லை, நிழல்லையே கூட நீங்க போடுறதா போட்டலாம். வீட்லயே ஈஸியாவே காஞ்சிரும். காத்தாடினாலே போதுங்க. நம்ம அப்படியே போட்டு விட்டுருவோம். வீ வீட்டுக்குள்ள எல்லாம் அங்க போடவே இடமே இருக்காதுங்க. அதுக்காக வந்து மேல கொண்டு வந்து போட்டேன். நம்மளுக்கு வீட்டுக்குள்ள உள்ள அடிக்கடி வேலை நேரம் இருந்துட்டே இருக்காதுல்ல, வேலை இருந்துட்டே இருக்கும்ல, அதுக்காக வேண்டி கொண்டு வந்து போட்டோம். அது மெதுவாக காயட்டும். நம்ம காஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வரிசி வத்தல் நல்லா காஞ்சிச்சுங்க. ஜவ்வரிசி வத்தல் வீடியோ போடலான்னு ஒரு ஒரு வாட்டியும் நான் ரெடி பண்ணும் போது எல்லாமே மழை வந்தது ஒன்று. ரெண்டாவது வாட்டி அந்த காய வச்சு எடுக்க வைக்கும் போது ஒரு வீடியோ எடுக்கலாம்னா செய்யறதுல கஷ்டம் இல்லைங்க. அதை அதை வீடியோ எடுக்கிற நேரத்துல நேரம் முடிக்கும், நேரம் வீடியோவுக்கு ஆள் இருக்க மாட்டேங்குது, அதனால இருக்க முடியல. அதான் விஷயம். அதுக்காகவே நான் மறுபடியும் மறுபடியும் வீடியோ போட்டேங்க. இந்த வாட்டியும் அந்த சீட்ல இருந்து எடுக்கிறத காட்ட முடியல உங்களுக்கு. என்னன்னா ரொம்ப ஈஸி. ஒண்ணு வந்து நம்ம வத்தல் சீட்ல தான் போட்டிருந்தோம். இப்படியே வெந்தோடனே அப்படியே நல்லா தூக்கிட்டு வந்துருங்க. சும்மா அப்படியே ஈஸி ஈஸியா எடுத்துடலாம். வரப்போற நேரத்துல அடுத்தடுத்து போடுறதுலையும் போடுறதுலையும் நான் வந்து எடுக்க. சரிங்களா? இப்ப வந்து எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு.
எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்த்துட்டு, இந்த ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே இந்த பவுடர் எதுவும் போடாம ரெடி பண்ணது. அதாவது இந்த பச்சை மிளகாய் ஜீரகம் எதுவும் போடாம பண்ணது. அதனால இந்த கலர் இந்த மாதிரி இருக்கு, இந்த கலர் வந்து இந்த மாதிரி இருக்கு. சரிங்களா? இப்ப எண்ணெய் காஞ்சிருச்சு, காஞ்சிருக்கும். காஞ்சிச்சா என்னன்னு தெரியல, செக் பண்ணி பார்த்துடலாம். இன்னும் எண்ணெய் காயலை, ஒரு ரெண்டு நிமிஷம் காஞ்சிட்டோம். இப்ப இதை போட்டுடலாம். கொஞ்சம் கூட உடையவே இல்லை, அப்படியே வந்துருச்சு நல்லா ஈஸியா. இது ஏன் உடையவே இல்லைன்னா இது வத்தல் ஷீட்ல போட்டோம்ல, அதனால வேண்டி அருமையா வந்துருச்சுங்க. துணியில போட்டிருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் சில நேரம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் எடுக்கிறது. சரிங்களா? இன்னொரு வாட்டி போட்டுக்கலாம். எண்ணெயில எல்லாம் போடும்போது ரொம்ப கவனமா போடுங்க. ஃபர்ஸ்ட் போடுறவங்க, ஃபர்ஸ்ட் நீங்க பழகுறவங்க அப்படின்னா தொடக்கம் போட்டுறாதீங்க, எண்ணெய் தெரிச்சிரும். ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு இல்லை பதினஞ்சு இருபது நாளைக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த தோசை இந்த இது இந்த கரண்டில வச்சு கூட மெதுவா உள்ள இறக்கிக்குங்க. ரொம்ப ஈஸி. நீங்க இதை அழகா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஒரு ஒரு வீடியோ எடுத்து எடுத்து ரொம்ப நாள் கழிச்சு எடுக்கிறதுனால முன்னாடி என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதுலாம் தெரிய மாட்டேங்குதுங்க. நேரம் இருக்கும்போது ஒன்று ஒன்றா எடுக்கிறேன் நான், அதனால என்ன சொல்லியிருக்கோன்றது தெரிய மாட்டேங்குதுங்க. ஆஹ் ரொம்ப ஈஸி. நீங்க இதை குக்கர்ல கூட போட்டுக்கலாங்க. நீங்க அரைச்சும் பண்ணலாம், ஆனா அதை விட இது ஈஸி தான். அதுக்காக வேண்டி தான் நான் இந்த மாதிரி செஞ்சிருக்கேன். இதை ஒரு வாட்டி காட்டிடுறேன். இது பாத்தீங்கன்னா எதுவுமே போடாம போட்டோம்ல, அது அதோட கலர் பாருங்க எப்படி இருக்குன்றது. இது பாத்தீங்கன்னா மாவு ஜவ்வரிசி, இது பாத்தீங்கன்னா நைலான் ஜவ்வரிசிங்க. நிறைய பேர் கேட்பீங்கல்ல, அந்த ஜவ்வரிசி தான் போடணுமா இந்த ஜவ்வரிசி தான் போடணுமான்னு கேட்பீங்கல்ல, அதுக்காக வேண்டி ரெண்டு ஜவ்வரிசிலையுமே போட்டிருக்குங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஆஃப் பண்ண அந்த சூட்லேயே நம்ம இதை போட்டு எடுத்துட்டோம்.
சரிங்களா? வத்தல் போட்டு காட்டியாச்சு. இருக்கிற வத்தல் எல்லாமே உங்களுக்கு போட்டு காட்டிகிட்டே வர்றேன். இன்னும் வரப்போகிற நாட்கள், இன்னும் வெயில் நாள் முடியவே இல்லை. அதுங்களே எவ்வளோ போட்டு காட்ட முடியுமோ என்னால் போட்டு காட்டுறேன். அடுத்து வந்து நிறைய சந்தோஷமா இருக்கு. என்னன்னா நீங்க நிறைய பேர் இப்ப வந்து பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுவே பெரிய விஷயங்க. ஒரு சின்ன சின்ன தொழில் நுணுக்கங்கள் மட்டும் இருந்துச்சுன்னா ஈஸியா கண் இப்படியே எடுத்துட்டு போயிடலாம். அந்த அந்த நுணுக்கங்களை தான் நான் ஒன்று ஒன்றுலையுமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இப்படி பண்ணீங்கன்னா இப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நிறைய பேர் பிஸ்னஸ் பண்றீங்க. ரொம்ப நன் ரொம்ப சந்தோஷம். நீங்க நீங்க பிஸ்னஸ் பண்றதே எனக்கு பெரிய விஷயமா இருக்கு நிறைய. அடுத்து வந்து அப்பளம் செய்யறது வீட்டுல இருந்து எப்படி அப்பளம் செய்யறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. ரொம்ப ஈஸி. வெளியில அப்பளம் மட்டும் டெய்லி அதிகம் அதிகமா வாங்கி சாப்பிடாதீங்க, இந்த மாதிரி சாப்பிடுங்க. ஏன்னா வந்து நீங்க வந்து அப்பளம் செய்யும்போது அதுல வந்து சோடா கண்டிப்பா வெளியில இருக்கிற இடங்கள்ல சேர்த்திருப்பாங்க. அப்பதான் அந்த அப்பளம் உப்பி வரும். அப்பளம் இல்லாம சாப்பிடாதவங்களே இல்லை அப்படின்னு சில பேர் எல்லாம் பழகி வச்சிருக்கீங்க. அதெல்லாம் மாத்திட்டு இந்த மாதிரி வீட்டிலேயே செய்யற வத்தல் சாப்பிட்டு பழகுங்க. அப்பளம் செய்யற வீடியோ வேணும்னா நான் இந்த லிங்க்ல கொடுத்துட்றேங்க, தேவைப்படுறவங்க என்ன போய் பார்த்துக்கலாம். ஓகேங்க, ரொம்ப சந்தோஷம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.